ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமான ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோடு இதுவரைக்கும் இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. அதன் மூலமாக நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 20ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் திங்கட்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வந்துள்ள ஒரு நாள். இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடு இன்றைய தினம் சிவன் கோயிலில் மாலை நேரத்தில் நடைபெறும். அதில் கலந்துக்கங்க. இன்றைய தினம் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக அமைந்துள்ளதோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 8 குடையவன் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விபரீத ராஜ்யம் ஏற்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல இன்றைய தினம் சூரியன், குரு, சுக்கிரன், அதாவது 10 கூடிய சூரியன், 5 கூடிய குரு, 7 கூடிய சுக்கிரன் எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்பட்டு இன்றைய தினம் இந்த 3 கிரக சேர்க்கையும் ராசியை பார்த்து கொண்டுள்ளது. இன்னும் பெட்டரான ஆப்ஷனாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினைச்சதை விட அதீதமான வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ச்சிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களது பொது வாழ்க்கையில் இன்றைய தினம் நல்ல ஒரு மதிப்பை, நல்ல ஒரு புகழை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனவே சந்தோஷம் இன்னும் கூடுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாள். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உங்களது சுற்றத்தார் அனைவருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்க எங்கெங்க போறீங்களோ, நீங்க போற இடம் எல்லாமே உங்களுக்கு நல்ல மதிப்பு மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால அதன் மூலமாக உங்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை தொத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பணம் வரவுகள் வியாபார ரீதியாக தாராளமாக வந்து சேருங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் வியாபாரத்தில் இன்றைய தினம் வியாபாரிகள் அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். மேலும் உங்களுக்கு தன லாபம் அதிகரித்து பண வரவுகளும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களதுனால உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும். நல்ல செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதார நிலையில கிடைக்கிற உயர்வு வந்து இன்னைக்கு வேற லெவல்ல இருக்குங்க.
எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் புதிதாக சில வேலையாட்களை நீங்கள் சேர்ப்பதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வேலையாட்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்தி தரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க. மிகச்சிறந்த செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நல்ல பதவி உயர்வுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான உறுதியான பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வேற நல்ல கம்பெனிக்கு உங்களுக்கான பதவி உயர்வோடு கிடைக்கக்கூடிய அந்த நல்ல கம்பெனிக்கு நீங்கள் வந்து மாறிக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் தாராளமாக மேற்கொள்ளலாம். வேலை மாற்றம் செய்து கொள்வதற்கு இது உகந்த ஒரு தருணங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொலைபேசி மூலமாக சில நல்ல தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து இன்னும் இனிமையாக மாற்றுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் மனமகிழ்ச்சியோடு ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தருவது மட்டுமல்ல, நீங்க முழு ஈடுபாட்டோடு காரியங்கள் செய்யறதுனால உங்களுக்கு வெற்றிகளும் அதிகரிக்குங்க. புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு ஆதாயமான ஒரு நாள் இன்றைய தினம். வெளியூர்ல இருந்து எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் வித்தியாசமா யோசித்து மாறுபட்ட சில அணுகுமுறைகளை ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய உங்க பழைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். மேலும் உங்க மனசுல சில ஆசைகள் வந்து நீண்ட நாளா இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நாட்பட்ட நீண்ட ஆசைகள் ஒன்று இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கான வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் சாப்பாட்டுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கொழுப்பு நிறைந்த உணவுகளை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக நல்ல லாபம் உண்டு. அதனால எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஐடியாக்களை பயன்படுத்துங்க. உங்களுடைய செலெக்ஷன் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில சில புரிந்து கொள்ளல் உங்களுக்கு கஷ்டம் படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். உங்க மனக்குறந்த காதலர் உங்களால் புரிந்து கொள்ள முடியாத மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் தவறான முடிவுகள் எதுவும் எடுக்க வேணாம். காதல் வாழ்க்கையில நிதானம், பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. இன்றைய தினம் உங்களது வேலைகளில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். வேலை மாற்றம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க ஜாப்ல எந்த விதமான மாற்றங்களையும் நீங்க இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஸியான வழக்கத்தை மீறி இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை உங்களால் வந்து ஒதுக்க முடியும். அந்த மாதிரியான ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி ஓய்வு நேரத்துல உங்களுக்கு மனதிற்கு இனியவர்களுடன், குறிப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க வந்து நேரத்தை அதிகமாக செலவிடலாம். இன்றைய தினம் சில விஷயங்களை நினைச்சபடி நடக்காமல் போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில் அந்த மாதிரி நடக்கலாம். உங்களது எதிர்பார்ப்புகள் சில விஷயங்கள் பூர்த்தியாகாமல் போனாலும் உங்களது திருமண வாழ்க்கையிலே இன்றைய தினம் அழகான பொழுதை நீங்கள் கழிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அழகான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கும். மேலும் மதிப்பு கூடக்கூடிய கெத்தான ஒரு நாள்ங்க. பதவிகள் நிறைய வந்து சேரக்கூடிய வளர்ச்சிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் மனமகிழ்ச்சியோடு முழு ஈடுபாட்டோடு ஈடுபடுவீங்க. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உதயமாக அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து அனுஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, உங்களுக்கு உங்களது சொந்த பந்தங்கள் வழியில நல்ல சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியூர்லேருந்து எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். நற்செய்திகள் நிறைந்த நாள், நல்ல சாதகமான சூழ்நிலை அமைந்துள்ள நாளுங்க. சொந்த பந்தங்களுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் பழகிடலாம். இன்றைய தினம் ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுடைய பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க வித்தியாசமா மாற்றி யோசிச்சு நல்ல தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அதுக்கான முயற்சிகளை வந்து நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உருவாகுங்க. நீங்க உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறும். குறிப்பாக ரொம்ப நாளாக உங்க மனசுல நிறைவேறாத சில ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.